உங்களோட Indian bank account ஸ்டேட்மெண்ட்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் நடந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸோட லிஸ்ட். இந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸில் வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ண டேட், நீங்கள் அந்த டேட்டில் வித்ட்ரா பண்ணீங்களா அல்லது டெபாசிட் பண்ணீங்களா, அந்த நேரத்தில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருந்துச்சு போன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கும். உங்களுக்கு பல்வேறு தேவைகளுக்காக அந்த பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் தேவைப்படலாம். அப்படி தேவைப்படும் நேரத்தில் நீங்கள் பேங்க்குக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ண முடியும். இப்போது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஆன்லைன் மூலமாக இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்கணும். சப்போஸ் நீங்கள் இன்னும் நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணலை அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நெட் பேங்கிங்கை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போது ஸ்டேட்மெண்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்தியன் பேங்கோட நெட் பேங்கிங் பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். அல்லது இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து லாகின் ஃபார் நெட் பேங்கிங் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல வந்து உங்களோட யூசர் ஐடியை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிவிட்டு அது கீழே ஒரு கால்குலேஷன் இருக்கும், அதுக்கான ஆன்சரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து நெட் பேங்கிங்கோட லாகின் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போது உங்களோட நெட் பேங்கிங் வந்து லாகின் ஆகிடும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் அக்கௌண்ட் அப்படின்ற இடத்துல வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் செலக்ட் ஆயிருக்கும். அடுத்து ஃப்ரம் டேட் மற்றும் டு டேட் அப்படின்ற ரெண்டு வகையான டேட்ஸ் இருக்கும். இதில் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கான ஸ்டேட்மெண்ட் எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்கும் வேணும் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஜனவரி மாதத்துக்கான ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படின்னா ஃப்ரம் டேட் அப்படின்ற இடத்துல வந்து ஜனவரி 1ஆம் தேதியை செலக்ட் பண்ணுங்க. டு டேட் அப்படின்ற இடத்துல வந்து ஜனவரி 31ஆம் தேதியை செலக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் வேணுமோ அந்த டேட்டை சூஸ் பண்ணுங்க. நீங்க ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணும்போது அதிகபட்சமாக 3 மாதத்துக்கான ஸ்டேட்மெண்ட்டை தான் டவுன்லோட் பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு 6 மாதத்துக்கான ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படின்னா 3 3 மாசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட்டு 3 மாதத்துக்கான ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு 3 மாதத்துக்கான ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணலாம். அடுத்து ஃபார்மட் டைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு ஃபார்மட் இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன ஃபார்மேட் வேணுமோ அந்த ஃபார்மேட்டை சூஸ் பண்ணுங்க. நான் PDF ஃபார்மேட்டை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் அது கீழே வந்து டவுன்லோட் டைப் இருக்கும். இதில் இன்ஸ்டன்ட் அப்படின்றது டிஃபால்ட்டாக செலக்ட் ஆயிருக்கும். இதை அப்படியே விட்டுடுங்க. அடுத்து கடைசியாக டவுன்லோட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து டவுன்லோட் ஆகிடும். அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து உங்கள் பிரான்ச் நேம், IFSC code, பேங்க்கோட அட்ரஸ், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர், அடுத்து உங்களோட பேர் மற்றும் உங்களோட அட்ரஸ் போன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எப்போ வேணும்னாலும் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு வருஷம் அல்லது 2 வருஷத்துக்கான ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கான ஸ்டேட்மெண்ட் வேணுமோ அந்த டேட்டை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு டவுன்லோட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஹியர் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் டவுன்லோட் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் ஆகும். ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து CSV ஃபார்மெட்டில் தான் டவுன்லோட் ஆகும். இந்த வீடியோவில் வந்து இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.